நானும் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன், எவனாச்சும் ஒருத்தன் இதை பத்தி வாயை திறப்பேன், கண்டிப்பா நியாயத்தை தட்டி கேட்பேன், அநியாயத்தை வெளியில கொண்டாந்து அடுக்குவேன் அப்படின்னு நினைச்சேன். எல்லாம் படுத்து கிடக்குறாங்க. ஆனா அது கிடக்குதுப்பா, அதை விடுங்க, வேற ஏதாச்சும் ஒண்ணு இருந்தா சொல்லுங்க. இதே பொம்பளை புள்ள செத்து போயிருக்கணும், ஏதாச்சும் லெட்டர் கிட்ட எழுதி வச்சுட்டு செத்து போயிருந்துருக்கணும். இந்நேரம் அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பாங்க. ஒரு படையே கிளம்பி வந்திருக்குன்னு வைங்களேன், நியாயத்தை வாங்கி கொடுக்காம தூங்க மாட்டேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. ஆனா இங்க செத்தது ஒரு பய பய என்ன சொல்லி செத்து இருக்கா, என் பொண்டாட்டி இன்னொருத்தன் கூட ஒரு மாதிரியா இருக்கிறாங்க, அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறாங்க. இத்தனைக்கு அரேஞ்சு மேரேஜ்லாம் இல்லை, நாலு வருஷமா லவ் பண்ணானாம். லவ் பண்ணிட்டு இப்பதான் கல்யாணத்தை பண்ணியிருக்கேன். கல்யாணத்தை பண்ணிட்டு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கல்யாணத்தை பண்ணியிருக்கான். ஆனா இது எவ்வளவு நாளா ஓடிக்கிட்டு இருக்குன்றது அவனுக்கு தெரியல. அவ அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு, இந்த மாதிரி நான் ஆசை ஆசையா கல்யாணம் பண்ண என்னோட காதலி இன்னொருத்தனுடைய கள்ளக்காதலி. ஆனா அது உண்மையா பொய்யான்றது தெரியல. உண்மையா கண்டிப்பா அது வந்து பொய்யா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் கம்மி. அப்பெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அவ்வளவு சீக்கிரம். ஏன்னா நாலு வருஷமா ஒரு பிள்ளைய ஒருத்தர் லவ் பண்றான்னா சந்தேகத்தோடய லவ் பண்ணியிருக்க மாட்டான். ஒருவேளை அப்படி சந்தேகத்தோட லவ் பண்ணியிருந்தான் அப்படின்னா அவளை கல்யாணம் பண்றதுக்கு அவன் கண்டிப்பா ஓகே சொல்லியிருக்க மாட்டான். ஆக மொத்தம் ஏதோ ஒண்ணு நடந்துச்சு. இதுல எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, பையன் போட்டு பளிச்சுன்னு இருக்கு, பொண்ணு போட்டு ரொம்ப மங்களா இருக்கு, பிளர் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு பொண்ணு வந்து அநியாயமா செத்து போயிடுச்சு, ஒரு பையன் அடிச்சு கொண்டுட்டான் அப்படின்றப்ப பொண்ணோட போட்டோவை பிளர் பண்ணி பையனோட போட்டோ நல்லா பளிச்சுன்னு ஊர் உலகத்துக்கு காமிக்கிறதுல ஒரு அர்த்தம் ஒண்ணு இருக்குது, அதை புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இங்க பையன் தப்பு பண்ணியிருந்தாலும் ஒரே ரூலு தான், பொண்ணு தப்பு பண்ணியிருந்தாலும் அதே ரூலு தான். அதுல இங்கேயும் பொண்ணு பாதுகாக்கப்படணும் சார். பையன் பொண்ணு ரெண்டுல எது தப்பு பண்ணியிருந்தாலும் யாரு பாதிப்புக்கு உள்ளானாங்களோ அவங்க பக்கம் நிக்கிறது தானே சார் நியாயம். இங்க அந்த பொண்ணோட பேரு கூட வெளியில வரல சார். பையன் யாரு, என்ன வேலை பார்க்கறான் எல்லாம் சொல்லிட்டாங்க. வீடு, அட்ரஸ், ரேஷன் கார்டு கொண்டாந்து தள்ளிட்டாங்க. ஆனா அந்த பொண்ணு சைடு பொண்ணோட போட்டோ கூட கிடையாது, பொண்ணோட பேரு கூட தெரியாது. பொத்தி பாதுகாக்கிறேன். இப்ப இந்த விஷயத்துல அந்த பொ அந்த பொண்ணு அவனை கொல்லலை. கூல்ட்ரிங்க்ஸ்ல விஷத்தை கொடுத்தோ இல்லை ஏதாச்சும் மலை உச்சிக்கு கூட்டிட்டு போய் இது பண்ணியோ கொல்லலை, ஆளை வச்செல்லாம் கொல்லலை. ஆனா அவன் ஒரு ஆளை வச்சிருந்ததுனால கொண்டு செத்து போயிட்டாங்க, அவன் செத்துட்டான். இப்ப இதே இது ஒரு பையன் பண்ணியிருந்தா அந்த பையனுக்கு சட்டத்துல தண்டனை இடம். சட்டத்தை விட்டுருங்க சார், நம்ம மனசாட்சிக்கு படி பேசுவோம் நம்மளுக்குள்ள. ஏன்னா சட்டம் நம்மளை நம்ம பேசுறது சட்டம் பேசாது, சட்டம் பேசுறது நம்ம பேச மாட்டோம். ஒருவேளை இதே மாதிரி ஒரு பொண்ணு ஒரு பையனுக்கு பண்ணியிருந்தா நமக்கு என்ன தோணணும்? அது ஆள் இல்லை மச்சி, கரெக்டு தானே? ஆனா அதுக்கு இந்த ஊர்ல இந்த உலகத்துல மாப்பிள்ளை குடும்பத்தையெல்லாம் ஒருவேளை மாப்பிள்ளை இதை பண்ணி பையன் பையன் இதை பண்ணியிருந்தான்னா பையன் குடும்பத்தையே கூப்பிட்டு வச்சு கும்மி அடிச்சிருக்க மாட்டான். நீ அப்பனா, நீ ஆத்தாளா, இப்படி ஒரு பிள்ளைய பெற்றதுக்கு உனக்கெல்லாம் பெருமையா கேட்போம்ல. அது என்னப்பா பையன் பண்ணா மட்டும் ஒரு நியாயம், பொண்ணு பண்ணா தனி நியாயம்? அது தெரிய மாட்டேங்குது. ஒரு பையன் உசுறு அனாமத்தா போச்சு சார். ஆனா அதை பத்தி அவனுக்கு ஒரு ஆழ்ந்த அனுதாபங்கள் தெரிவிக்கிறதுக்கு கூட அவனுக்கு ஆள் இல்லை. அப்பாவி பசங்களுக்கு இதுதான் நிலைமை. நிஜமா சார், அப்பாவி பசங்களுக்கு இதுதான் நிலைமை. அநியாயம் பண்ற பொண்ணை கூட ஒரு விதத்துல ஏத்துக்குவாங்க. அப்பாவிய சத்து உசுர விட்டுட்டான் பத்தி இப்ப சொல்றாங்க, நீ ஏன்டா சத்த அதை கொன்ற வேண்டியதானே, அதை ஏதாச்சும் பண்ணிட்டு நீ ஏதாவது பண்ணிருக்க. அப்பயும் பழி அவன் மேலதான் விழுகும், அப்பயும் அவன் மேலதான் விழுகும். அப்ப என்ன கேட்பாங்க தெரியுமா? பிடிக்கலன்னா அதை விரட்டி விட்டு வேற வாழ்க்கையை பார்த்துட்டு போடா. அப்பயும் அதான் சொல்லுவாங்க, ஏன் அதை கொண்டுட்டு நீ சாவுற, ஏன் உன் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ற, இப்பயுமே ஏன் உன் வாழ்க்கையை நீ வேஸ்ட் பண்ற? அவன் வேஸ்ட் பண்ணலடா, அவன் வாழணும் தான் நினைச்சிருக்கான். ஆனா அது காலையில ஒரு டியூட்டி, நைட்டு ஒரு டியூட்டி பார்த்துருக்கு, கண்டினியூஸா உழைச்சிருக்கு. அதை அவனால தாங்க முடியல. இந்த மாதிரி ஏற்கனவே வந்து இன்னொருத்தன் கூட இந்த பொண்டாட்டிய தலையை வெட்டி கொண்டாந்து ஸ்டேஷன்ல வச்சுட்டு போயிட்டான். அவனை இந்த ஊரு திட்டுச்சு. இப்ப இதுக்கு இப்பயும் இவனைத்தான் இந்த ஊரு திட்டுதே தவிர அந்த சைடு ஒரு போய போக மாட்டேங்கிறான். அவ்வளவு கரிசனம் உனக்கு. அடுத்த ஜென்மத்திலே பொம்பளையா பிறந்து நாமளும் வந்து நெஞ்ச நிமித்தி நடப்போம் தப்பு பண்ணிட்டு.